யாரையாவது திட்டணும்னு பயன்படுத்தக்கூடிய விலங்குகளுடைய பெயரில் கண்டிப்பாக கழுதைங்கிறது அதிகமாக இடம்பெறும்.
கழுதை கழுதை கற்பூர வாசனை உனக்கு தெரியுமாடா?
இது நம்ம ஊர்லன்னு இல்லைங்க, உலகம் முழுக்கவுமே கழுதை என்பது ஒரு வசை சொல்லாவே மாறி இருக்கு. முட்டாள்தனமான விஷயங்கள் பண்ணுறதா இருந்தால் அவனை டாங்கின்னு திட்டுவாங்க. அவன் ஒன்றுமே செய்யாமல் சும்மாவே உட்காந்துருந்தாலும் அவனையும் டாங்கின்னு திட்டுவாங்க.
பாரு, இங்க ஒரு கழுதை குத்த வச்சு உட்காந்துட்டு வாயை கிண்டுது.
இப்படி கழுதை அப்படிங்கிறது வசை சொல்லாவே மாறி இருக்குல்ல. ஆனால் கழுதை என்பது மனிதனின் பரிணாம வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு பங்களித்த ஒரு உயிரினம். அது மட்டும் இல்லை, கழுதைக்குள்ள ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் புதஞ்சிருக்கு. அதெல்லாம் நமக்கு அதிகமாக தெரியாமலே இருந்திருக்கு. பாகிஸ்தான் வந்து சைனா கிட்ட இருந்து அதிகமாக வெப்பன்ஸ் வாங்கிட்டு இருக்குன்னு தெரியும். ஆனால் சைனா பாகிஸ்தான் கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை அதிகமாக வாங்கிட்டு இருக்கு, எக்கச்சக்கமாக வாங்கிட்டு இருக்கு. அதனால பாகிஸ்தானில் ஒரு புது மார்க்கெட்டே வந்திருக்கு. அது என்ன தெரியுமா? கழுதை. கழுதையை பயங்கரமாக வாங்கிட்டு இருக்காங்க சைனாக்காரங்க. ஏன் வாங்குறாங்க? அதே மாதிரி கழுதைக்கு தனியாக ஃபெஸ்டிவல்லாம் நடக்குது. அந்த ஃபெஸ்டிவலில் வந்து கழுதைக்கு ஃபேஷன் ஷோலாம் வைப்பாங்க தெரியுமா? அது எங்கே நடக்குது? அதே மாதிரி குதிரையை விட கழுதை தான் மனுஷங்கிட்ட முதல் முதல்ல நெருக்கமான ஒரு உயிரினம். அதுக்கப்புறம் தான் குதிரைங்கிறதே நமக்கு பழக்கமாகுது. இந்த கழுதைக்கும் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் ஒரு பெரிய தொடர்புங்கிறது இருக்குது. தமிழர்களுக்கும் கழுதைக்கும் ஒரு நல்ல தொடர்புங்கிறது இருக்குது. இப்படி கழுதையை பற்றின ஏகப்பட்ட விஷயங்களை கழுதை மாதிரியே மூட்டை கட்டி சுமந்துக்கிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி அதை எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். Okay, welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி ஒன்றிய உயிரினத்தில் நாம் அலசி ஆராய போகிறது கழுதையை பற்றி. கமான்.
கழுதைய போலுந்த நடையில அந்த காக்கைய போலுந்த குரல் இல்ல.
கழுதை மனிதன் ரொம்ப கேவலமாக பார்க்கக்கூடிய உயிரினங்களில் கழுதையும் ஒன்று. ஏதாவது பிடிக்காத விஷயம் இருந்தால், பிடிக்காதவங்க இருந்தால் அவங்கள கழுதைன்னு திட்டுற வழக்கம் ரொம்ப அதிகம். கழுதையை வச்சு எவ்வளோ பழமொழிகள் இருக்குது. ஆனால் அது எல்லாமே நெகட்டிவ் ஆங்கிள்லேயே இருக்கும். கழுதை கெட்டுறதா குட்டிச்சோறு, கழுதை தேஞ்சு கட்டெரும்பான மாதிரி இருக்குது, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, வர வர மாமியார் கழுதை போல ஆனாலாம், கழுதை மாதிரி இருக்கான் பாரு அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ பழமொழிங்க. எல்லாமே கழுதையை வச்சு திட்டுறதுக்காகவே இருக்கிற மாதிரியான பழமொழிங்க.
எல்லாரும் கிச்சாங்கிச்சான்னு வேலை வாங்குவாங்க சார். அதை செய், இதை செய், அதை பண்ணு, இதை பண்ணுன்னு என்னடா இழிச்ச வாய பாருங்க.
ஆனால் உண்மையிலேயே ரொம்ப ஒரு அழகான அற்புதமான ஒரு உயிரினங்க கழுதை. கழுதையை மனுஷனோட எப்போ பழக ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறீங்க? சுமாராக ஒரு ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கழுதை அப்படிங்கிறத மனுஷன் வந்து பழக்கப்படுத்த ஆரம்பிச்சிருக்கான். அதுவும் எங்கேருந்து இந்த பழக்கம் உருவாயிருக்கு அப்படின்னா ஆப்பிரிக்கா கண்டத்திலேருந்து தான். ஆப்பிரிக்கா கண்டத்துடைய தென்பகுதியிலேருந்து தான் மனுஷன் முத முதல்ல கழுதையை வந்து பழக்க ஆரம்பிச்சிருக்கான். அந்த கழுதை தான் இன்றைக்கி உலகம் முழுக்க பரவி படர்ந்திருக்கு. ஸோ நாம் இங்கே பார்க்கக்கூடிய கழுதையுடைய மூதாதையர் ஆப்பிரிக்கா கண்டத்திலேருந்து வந்தவங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். பொதுவாக முட்டாள்களை பார்த்தா சரியான கழுதை பாவன் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் இருக்கும்ல. ஆனால் உண்மையிலே கழுதைங்க பயங்கரமான புத்திசாலிங்க. எந்த அளவுக்கு புத்திசாலிங்க அப்படின்னா, கழுதைகளால் ஒரு விஷயத்தை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்க முடியும். குதிரைகளால் கூட அதை செய்ய முடியாது, ஆனால் கழுதைகளால் முடியும். அதாவது ஒரு பொருள் இங்கே இருக்குது அப்படின்னா இந்த பொருள் இங்கே தான் இருந்திருக்கு அப்படிங்கிறத கழுதைகளால் தெரிஞ்சுக்க முடியும். அந்த பொருள் அங்கேருந்து எடுக்கப்பட்டுட்டாலும் அதே பொருளை வேறு இடத்துல பார்த்தா கழுதைகளால் அடையாளம் பார்த்துக்க முடியும், இது அந்த பொருள் இல்லை அப்படின்னு. அதே மாதிரி கழுதைகளுக்கு மோப்ப சக்திங்கிறது ரொம்ப அதிகம். கரெக்டாக பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தே ஒரு ஸ்மெல்லை வந்து கழுதைகளால் வந்து மோப்பம் பண்ணிட முடியுமா.
திருநெல்வேலியில் உள்ள இருட்டு கடையில அல்வா போட ஆரம்பிச்சிட்டான், வாசனை வருது.
அதே மாதிரி கழுதைகளுக்கு கேட்கும் திறன்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட மூணுலேருந்து ஏழு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இருக்கக்கூடிய சத்தத்தை கழுதைகளால் கேட்க முடியும். அதுவும் கழுதை வந்து நவரச நாயகன். ஏகப்பட்ட எக்ஸ்பிரஷனை அந்த ஃபேஸில் வந்து கழுதையால் கொண்டு வர முடியுமா? தான் கழுதையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது கருமத்தெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நோ, கழுதை கழுதையை போடுங்க. அதே மாதிரி கழுதை வந்து பயங்கரமான தௌலத்தான ஆள். அதை பார்த்துட்டு தான் கழுதைக்கு புத்தியே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃப்ளைட்டா ஃபைட்டா அப்படிங்கிற விஷயத்தில் கழுதை எப்போவுமே ஃபைட்டை தான் தேர்ந்தெடுக்குமா. ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா ஓடுவானா இல்லை நின்று அடிப்பானான்னு பார்த்தா கழுதை அடிக்கும்.
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
முதல்ல அதே இடத்துல நின்று அதை அனலைஸ் பண்ணுமா கழுதை. இங்கேருந்து நாம் என்ன பண்ணணும், அந்த பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்குது, அதை சமாளிக்க முடியுமா முடியாதா, இங்கேருந்து கிளம்புறதா இல்லை நம்ம வந்து தாக்குதல் நடத்துகிறதா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுட்டு தான் முடிவெடுக்குமா கழுதை. ஆனால் பிரச்சனைன்னு வந்துட்டா அது ஓடுறதை விட்டுட்டு தேவையான நிற்கிது பார்த்தியா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் கழுதைக்கு மூளையே இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் கழுதை உண்மையிலேயே பயங்கரமான சம்பவக்காரன். டக்குன்னு பயந்து திரும்புகிற மாதிரி இருக்கும். நம்பி அவன் பின்னாடி மட்டும் நின்றாதீங்க. முன்னங்கால ப்ரெஷரை போட்டு பின்னங்காலில் ஒரு பஞ்சு கொடுப்பான் பாருங்க, வேற லெவலில் இருக்கும். கழுதையுடைய அந்த கிக்குங்கிறது ரொம்ப ரொம்ப கொடூரமானதாக இருக்கும். ஒரு தாடை மாட்டுச்சுன்னா அந்த தாடை எலும்பு வித்தின் எ செகண்ட் நொறுங்கி விழக்கூடிய அளவுக்கு கழுதைகளால் பவர்ஃபுல்லாக பஞ்சுங்கிறத பண்ண முடியும். இப்படி கழுதைகள்ங்கிறது இந்த அளவுக்கு தைரியமான ஒன்றா இருக்குது அப்படிங்கிறதுனால தான் கால்நடைகளை வந்து பாதுகாக்கிறதுக்கெலாம் அந்த கழுதைகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆச்சரியமாக இருக்குல்ல? உண்மை. அமெரிக்கா அப்புறம் அமெரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் வந்து கழுதையை வந்து கால்நடைகளுடைய மேய்ச்சலுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. நாய்களை பயன்படுத்தி தானே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த ஊர்லலாம் கழுதையை பயன்படுத்துகிறாங்க. நாய்களை விட கழுதையை வச்சுக்கிறது அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால கழுதைகளுக்கு நேச்சுரலாகவே நாய் இனங்கள், அதாவது ஓநாய், நரி, நாய், இதை எதை பார்த்தாலுமே கழுதைக்கு பிடிக்காது. அதனால் ஆட்டோமேட்டிக்காக அதை அட்டாக் பண்ணுற மோடுக்கு போயிடும். ஒரு கழுதையால் ரெண்டு ஓநாய்களை சமாளிக்க முடியும், அடிச்சே கொல்ல முடியும். வெறும் எட்டி உதைக்கிறது மட்டும் இல்லை, கடிச்சு கூட கழுதைகள் வந்து கொன்றுமா. அதனால தான் கழுதைகளை இப்படி காவல் காக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க அங்கே இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸ்லாம். கழுதைகளோட சொந்தக்காரர் தான் குதிரை. குதிரை மட்டும் இல்லை, ஜீப்ராலாம் கூட கழுதையோட சொந்தக்காரங்க தான். எல்லாருமே ஒரே ஆன்செஸ்டர் கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த இனங்கள் தான். ஆனால் இந்த குதிரைகளை விட கழுதைகள் வந்து ரொம்ப ரக்குடாக வந்து எவல்யூஷன் ஆன ஒன்று. அதாவது பாலைவனங்களில் தான் கழுதைகளுடைய பரிணாம வளர்ச்சிங்கிறது இருந்துச்சு அப்படிங்கிறதுனால அதுக்கேற்ற சூழலில் தங்களை வளர்த்துக்கிட்ட ஒரு இனம் கழுதைகள்.
அதுங்க எந்த ஒரு உணவு சாப்பிட்டாலும் அதுலேருந்து தொண்ணூத்தைந்து சதவீதம் அளவுக்கான சத்தை வந்து தங்களுடைய உடம்புல வந்து அதால் ரீட்டைன் பண்ணிக்க முடியும். அதனால தான் கம்மியான அளவுக்கு உணவு எடுத்தாலும் ரொம்ப ஆக்டிவாக கழுதைகளால் செயல்பட முடியும். ஏன்னா முழு சத்தை அதுலேருந்து அதால் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறதுனால. கழுதைகளை நீங்கள் பொதுவாக எவ்வளோ சைஸில் பார்த்துருப்பீங்க? உங்கள் இடுப்பை உயரத்துக்கு பார்த்துருப்பீங்களா? ஆனால் அஞ்சுலேருந்து ஆறு அடி உயரத்துக்குலாம் கூட கழுதைகள் இருக்குது. இந்த கழுதைகளுக்கு பேர் மமோத் கழுதைகள் அப்படின்னு பேர். ஆனால் உண்மையிலேயே இப்போ நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கழுதைகளுடைய மூதாதையர், அதாவது காட்டு கழுதைகளாக இருந்து அதை பழக்கப்படுத்தினால மனுஷன், அந்த கழுதைகளுடைய உயரங்கிறது இதை விட அதிகமாக இருந்திருக்கு. ஏழுலேருந்து எட்டு அடி உயரத்துக்கு இருந்திருக்கு. அதுலேருந்து தான் சைஸுங்கிறது அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு வந்திருக்கு. இன்றைக்கி உலகம் முழுக்க கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ஒம்பது ப்ரீட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இது எல்லாமே ரெகக்னைஸ்டான ப்ரீட்ஸ். இன்னும் நிறைய ப்ரீட்ஸ்லாம் ரெகக்னைஸ்டே ஆகாத ப்ரீட்ஸ், அதாவது புது இனங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கு சரியான அங்கீகாரங்கள்ங்கிறது இது வரைக்கும் கிடைக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரெக்கக்னைஸ்டான இந்த நூற்றி எண்பத்தி ஒம்பது ப்ரீட்ஸில் வித்தியாச வித்தியாசமான சைஸில் வெரைட்டி வெரைட்டியான டிசைன்லலாம் கழுதைங்க இருக்குது. ரெண்டு அடி உயரத்துக்கு கழுதைங்க இருக்குது, மூணு அடி உயரத்துக்கு கழுதைங்க இருக்குது. அந்த கழுதைகளுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? நீஹி. அதேமாதிரி ஃப்ரான்ஸில் பொய்ட்டோ அப்படிங்கிற ஒரு டாங்கி இனம்ங்கிறது இருக்குது. இது வந்து அதிகமாக ரோமங்கள் இருக்கக்கூடிய ஒரு டாங்கி இனம். இந்த இனம் கிட்டத்தட்ட அழிவின் விளிம்புக்கே போயிருச்சு. அதுக்கப்புறமா அதை அழிஞ்சிடக்கூடாதுன்னு ஏகப்பட்ட மெஷர்ஸ்லாம் எடுத்து இன்றைக்கி மீட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான டிசைனில் வெவ்வேறு வெரைட்டியில் இன்றைக்கி கழுதை இனங்கள் அப்படிங்கிறது இருக்குது. சரி, இவ்வளோ வெரைட்டியில் இருக்கக்கூடிய இந்த கழுதைகளுடைய சயின்டிஃபிக்கல் நேமுங்கிறது என்ன? ஈக்வஸ் அசைனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய இனங்களுக்கு வந்து ஈக்வஸ் ஆஃப்ரிக்கானஸ் அசைனஸ் அப்படிங்கிறது பேர். இப்படி ஒவ்வொரு இனங்களுக்கும் ஒவ்வொரு சயின்டிஃபிக்கல் நேம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் காமன் நேமுங்கிறது ஈக்வஸ் அசைனஸ் தான். அதே மாதிரி கழுதைகளை வளர்க்குறவங்கள பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு வேலை அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கழுதைக்கு வந்து வேலை கொடுக்கல, அது சும்மா போட்டிங்க அப்படின்னா அது மந்தமாயிடும். அது என்ன பண்ணுறதுனே தெரியாது. என்ன சொல்கிறாங்க, அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற புரிதலே இல்லாமல் அது அப்படியே நின்றுடும். அப்படி எந்த வேலையும் செய்யாமல் ஒரு சுவர் மாதிரியே நிற்குது அப்படிங்கிறத பார்த்து தான் இந்த பழமொழிங்கிறதே வந்திருக்கு, கழுதை கெட்டா குட்டி சுவரு அப்படின்னு. இது கழுதையோட தன்மைன்னு இல்லை, மனுஷனோட தன்மை இதே தான். வேலைக்கு வேலைக்கு சாப்பிட்டுட்டு சும்மாவே உட்காந்துருந்தோன்னா மந்தமாயிருவோம்ல, எது சொன்னாலும் செய்யறதுக்கு தோணாதுல்ல. கழுதையும் அதே மாதிரி தான் ஆயிடும்.
சும்மா தெரியும்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
கழுதைகள் வந்து நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு இனம். ஒரு கூட இருக்கக்கூடிய ஒரு கழுதையை ஃப்ரெண்டு பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நட்புக்காக நான் என்ன வேணால் செய்வேன்டா அப்படின்னு சொல்லி சசிகுமார் செயினை கழட்டி கொடுக்குற மாதிரியான ஃபீலிங்கு போயிடும் கழுதை. அந்த கழுதை கிட்டேருந்து அதோட ஃப்ரெண்டை பிரிச்சிட்டிங்க அப்படின்னா அது ரொம்ப சோகமாகி அதனாலேயே ஏதாவது விளைவுகள் சந்திக்க வேண்டிய நிலைமை வந்துடலாம்.
அவன் உங்களுக்கு அப்பாவா இருக்கலாம், ஆனா அவன் எனக்கு நண்பன்.
கழுதைகளுடைய காது பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக இருக்கும். ஆக்சுவலாக இது கேட்கறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, கழுதைகளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஹெல்ப்பையும் இந்த காது செய்யுது. அதோடைய உடலை குளுமையாக வச்சுக்கிறதுக்கு இந்த காதுகள் கழுதைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அதனுடைய உடலில் இருக்கக்கூடிய அதிகமான ஹீட்டுங்கிறத இந்த காது வழியாக தான் கழுதைகள் வந்து வெளியேற்றுது. சரி, கழுதைகள் கேட்குற சத்தம் மட்டும் இல்லை, கழுதைகளால் அதிக அளவுக்கு கத்தவும் முடியும். பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு கேட்குற அளவுக்கு ஒரு கழுதையால் கத்த முடியும். இதில் கத்துறதுல கழுதையோட சொந்தக்காரங்க இருக்காங்களே, குதிரை, ஜீப்ரா, இவங்க எல்லாத்தையும் விட ஒரு ஸ்பெஷல் ஐட்டங்கிறது கழுதைக்கு இருக்குது. மூச்சை இழுக்கும் போதும் கழுதையால் கத்த முடியும், விடும்போதும் கத்த முடியும். மூச்சை இழுக்கும் போது ஹீ, வெளியில் விடும்போது ஹா அப்படின்னு வரும். அதுதான் ஹீ ஹா ஹீ ஹான்னு கழுதைங்கிறது கத்துது.
கவிதை மாதிரி இருக்குதுல்ல? Good good good.
அப்புறம் கழுதைகளோட டயட்டு. கழுதைகள் கண்ணாபின்னான்னு சாப்பிடும். பொதுவாக அதுங்களுக்கு பச்சை புல்லை சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதை தாண்டி வீட்டில் வளர்க்கக்கூடிய கழுதை அப்படின்னா இஷ்டத்துக்கு எது போட்டாலும் சாப்பிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதோட டயட்டுங்கிறது அதிகமாக வெஜிடேரியன் டயட்டாக தான் இருக்குது. ஆனால் அந்த வெஜிடேரியன் டயட்லேயும் எக்கச்சக்கமாக சாப்பிடக்கூடிய ஒரு உயிரினம் கழுதைகள். ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ அளவுக்கான உணவை கழுதைகள் சாப்பிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கணக்குங்கிறது காட்டில் இருக்கக்கூடிய கழுதைகளை கணக்கில் எடுத்துக்கிட்டதால் வந்த ஒரு தொகை. ஆனால் பொதுவாக வீட்டில் கம்மியான அளவுக்கு உணவு போட்டால் கூட கழுதைகள் கண்ணை மூடிக்கிட்டு வேலை செய்யும். வேலை செய்யணும் போது தான் ஞாபகம் வருது, கழுதைகள் கடுமையான உழைப்பாளிகள். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை வாங்கினா கூட கழுதைகளால் வேலை செய்ய முடியும். தன்னுடைய எடையை விட ரெண்டுலேருந்து மூணு மடங்கு அதிகமான எடையை கழுதைகளால் சுமக்க முடியும். இப்படி கழுதைகள் அதிகமாக பொதி சுமக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படிங்கிறத மனுஷன் புரிஞ்சுக்கிட்டதுனால அதிகமாக ட்ரேட் ரூட்டில் கழுதைகளை தான் பயன்படுத்தியிருக்காங்க. உலகம் முழுக்க வணிகம்ங்கிறது பெரிய அளவில் வளர்ந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் கழுதைகள். கழுதைகள் இல்லை அப்படின்னா மனிதர்கள் நாடுகள் கடந்து வணிகம் செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. மெசொப்பொட்டேமியா நாகரிகத்தில் கழுதைகளை இப்படி பொதி சுமக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற குறிப்புகள் நமக்கு கிடைக்கிது. எகிப்தியர்கள் கழுதைகளை பயன்படுத்தினதுக்கான ஓவியங்கள் நமக்கு கிடைக்கிது. ஏன் தமிழ்நாட்டிலையும் கழுதைகளை பயன்படுத்தியிருக்காங்க. கழுதைகளை பொதி சுமக்கிறதுக்காக பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற குறிப்புங்கிறது நமக்கு சங்க பாடல்களில் கிடைக்கிது. அதுலேயும் முக்கியமாக உப்பு இருக்கு இல்லையா, உப்புங்கிறத கொண்டு போகிறதுக்காக உப்பு வணிகர்கள் கழுதையை பயன்படுத்தியிருக்காங்க. மிளகு இருக்குல்ல, மிளகை வந்து மூட்டை கட்டி எடுத்துகிட்டு போனாங்க. அந்த கழுதைகள் மேலே அந்த மூட்டையை பார்க்கும்போது பலாப்பழ உருண்டை மாதிரி இருக்குது அப்படின்னு வர்ணித்து பாடின சங்கப்பாடல் அப்படிங்கிறது இருக்குது. இதில் கழுதைக்கு இங்கிலீஷில் டாங்கின்னு பேர். இந்த டாங்கிங்கிற பேருங்கிறத சமீபமாக இருபதாம் நூற்றாண்டில் இருந்து தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்கன்னா ஆஸ் அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதுவே பெண் கழுதையாக இருந்தால் she as அப்படிங்கிற பேரை பயன்படுத்தியிருக்காங்க.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
அதுக்கப்புறமா தான் அந்த வார்த்தைங்கிற சரியால தப்பாக இருக்குன்னு அப்படின்னு உணர்ந்து டாங்கி அப்படிங்கிறத பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி இந்த டாங்கிங்கிறதும் பயன்பாட்டில் இல்லை. அதிகமாக வந்து ஆண் கழுதைக்கு ஜாக் அப்படிங்கிற பேரும் பெண் கழுதைக்கு ஜென்னி அப்படிங்கிற பேரையும் வந்து பயன்படுத்துகிறாங்க. இது போக ஒவ்வொரு காலகட்டத்தில், அதாவது பிறந்து மூணு மாதத்துக்குள்ளனா அதுக்கு ஒரு பேர், மூணு மாதம் கடந்து இருக்கக்கூடிய குட்டிகளுக்கு ஒரு பேருன்னு ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி பெயர்கள் அப்படிங்கிறது கழுதைக்கு ஆங்கிலத்தில் தரப்படுது. இதில் கழுதைக்கு குதிரைக்கு கலப்பினத்தில் உருவாகிறது தான் கோவேரி கழுதை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து இதுக்கு மியூல் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இப்படி கழுதைக்கு குதிரைக்கும் கலப்பினத்தில் பிறக்குதில்ல, அந்த கோவேறு கழுதைங்கிறது ரொம்ப உயர்ந்த இடத்துல வச்சு பார்க்கப்பட்ட ஒரு இனமாக இருந்திருக்கு. அதுவே மத்திய கிழக்கு பகுதியில் மியூலுக்கு பெரிய அளவுக்கான மரியாதைங்கிறது இருந்திருக்கு. தமிழ்நாட்டிலையும் அப்படி ஒரு மரியாதைங்கிறது இருந்திருக்கு. கழுதையில் மட்டும் கலப்பினத்தை ரொம்பவே கொண்டாடி இருக்காங்க தமிழர்கள். ஒரு ஆண் கழுதைக்கும் பெண் குதிரைக்கும் பிறக்கக்கூடிய ஒரு இனம்தான் கோவேறு கழுதை. அதுவே ஒரு பெண் கழுதைக்கும் ஆண் குதிரைக்கும் பிறந்துச்சு அப்படின்னா அதுக்கு இங்கிலீஷில் ஹின்னி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. தமிழில் இந்த கோவேறு கழுதைகளுக்கு வேசரி, அத்திரி அப்படிங்கிற பெயர்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சங்க பாடல்களில் இந்த பெயர்கள் தான் குறிப்பிடப்படுது. அது கோவேறு கழுதையை தான் குறிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே பொதுவாக கோவேறு கழுதைக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு பெயரா இல்லை இங்கிலீஷில் இருக்கிற மாதிரி டிஃப்ரென்ஷியேஷனுங்கிறது இதுலேயும் இருக்கா அப்படிங்கிறத சரியாக சொல்ல முடியல. ஆனால் இந்த கோவேறு கழுதை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோவேறு கழுதையை தான் அரசர்கள் வந்து ஓட்டக்கூடிய ஒன்றா இருந்திருக்கு. இந்த சங்க பாடல்கள்லையே இந்த அத்திரி, இந்த வேசரி மாதிரியான இடங்கள்லாம் எங்கே வருது அப்படின்னா, தலைவன் வந்து தலைவியை பார்க்கறதுக்காக ஏறு பூட்டிக்கிட்டு போகிறான், அதுலேயும் இந்த அத்திரியை பூட்டிக்கிட்டு போகிறான். அத்திரியை பூட்டிகிட்டு போனான்னா அவன் பெரிய செல்வந்தனாக இருப்பான் அப்படிங்கிற ஒரு அர்த்தம். ரெண்டாவது, இந்த மாதிரியான கோவேறு கழுதைகள்ங்கிறது ரொம்ப வேகமாக போகக்கூடியது, எவ்வளோ கரடு முரடான பாதையும் வந்து கடந்து போகக்கூடிய ஒரு இனமாக கருதப்பட்டிருக்கு. அதனால தான் இதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற குறிப்புங்கிறது இந்த சங்க பாடல்லேருந்து நமக்கு கிடைக்குது. இதில் இந்த பேரையே நம்ம கவனிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவேறு அப்படிங்கிறது எந்த பேர்லேருந்து வந்திருக்குன்னா, கோ ஏறு, அரசன் ஏறக்கூடிய, அரசன் பயன்படுத்தக்கூடிய குதிரை அப்படிங்கிறதுடைய ஒரு மருவு சொல்லாதான் இந்த கோவேறு கழுதைகள் அப்படிங்கிறதே வந்திருக்கு. அதனால தான் இந்த கோவேறு கழுதைகளை இராணுவத்துக்கும் பண்டைய காலத்திலிருந்தே பயன்படுத்தியிருக்காங்க. ரோமானியர்கள் கழுதைகளையும் பயன்படுத்தியிருக்காங்க, கோவேறு கழுதைகளையும் பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இரண்டாம் உலகப் போர் காலகட்டம் வரைக்குமே இந்த கோவேறு கழுதைகள்ங்கிறது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல இராணுவங்களில் பயன்பாட்டில் இருந்திருக்கு. இந்தியாவில் இன்னைக்கும் கோவேறு கழுதைகளுக்குன்னு தனி பெட்டாலியன்கிறதே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் கோவேறு கழுதைகள் வந்து இதில் பணியாற்றுறாங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு கழுதையுடைய கதைங்கிறது ஒன்று இருக்குது. அந்த கழுதையுடைய பெயர் படோங்கி. ஆனால் அதுக்கு படோங்கின்னு பேர் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அதை அதோடைய நம்பரால் தான் அழைச்சிருக்காங்க. One five three two eight அப்படிங்கிறது அதோட நம்பர். கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் அடி உயரத்தில் கார்கில்ல போராடிக்கிட்டு இருந்த நம்மளுடைய படை வீரர்களுக்கு ஆயுதங்களையும் உணவுகளையும் எடுத்துகிட்டு போகக்கூடிய வேலையை இந்த கழுதை தான் செஞ்சது. இந்த கழுதையோட அதோடைய நண்பர்களும் சேர்ந்து செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த one five three two eight கழுதை வந்து ஒரு வாட்டி பயணிக்கும் போது பாகிஸ்தான் ராணுவம் அதை கைப்பற்றிட்டாங்க. அதில் உணவு இருந்திருக்கு, ஒரு சில ஆயுதங்கள்ங்கிறது இருந்திருக்கு. அதை பிடிச்சி வச்சுக்கிட்டு இந்த கழுதையை நாம் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி கட்டி போட்டு வச்சுருந்துருக்காங்க பாகிஸ்தான் இராணுவத்தினர். அதுக்கப்புறமா அவங்களுடைய இராணுவத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு பேஸுக்கு இன்னும் ஏகப்பட்ட ஆயுதங்களை எல்லாம் போட்டு இந்த கழுதையை அனுப்பி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த கழுதை என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த பக்கம் போகாமல் வழியை கண்டுபிடிச்சி மறுபடியும் இந்திய பார்டருக்குள்ளே வந்து இந்திய இராணுவத்துக்கிட்ட வந்து சேர்ந்துருக்கு. வந்து சேர்ந்தது மட்டும் இல்லை, பை நிறைய ஆயுதங்களை தாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கு. அதை பார்த்து இந்திய இராணுவத்துடைய அதிகாரிகள் வந்து மெய் சிலிர்த்து போயிட்டாங்க. வழக்கமாக பதினாலு ஆண்டுகள் தான் ஒரு கோவேறு கழுதைங்கிறது இந்திய இராணுவத்தில் வந்து பணியாற்றும். ஆனால் இருபது ஆண்டுகள் கடந்தும் இந்த கழுதை வந்து இந்திய இராணுவத்தில் பணியாற்றிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திங்கிறது அதுக்கப்புறமா தான் இராணுவ அதிகாரிகளுக்கு தெரிய வருது. அதனால் அந்த கழுதை பணியாற்றிட்டு இருந்த படோங்கி அப்படிங்கிற இடத்துடைய பேர் அந்த கழுதைக்கு பேராக வச்சாங்க. அப்படி பேர் வச்சதோடு மட்டும் இல்லாமல் அதுக்கு நிறைய மெடல்ஸ்லாம் கொடுத்தாங்க. அதோட அந்த கழுதைக்கு இன்னும் பெருமை சேர்க்கக்கூடிய விதமாக இந்திய இராணுவத்துடைய ஒரு கேன்டீனுக்கு படோங்கி அப்படிங்கிற பெயரையும் வச்சுருக்காங்க. இப்படி கலப்பினத்தில் உருவானது தான் கோவேறு கழுதைன்னும் போது தான் இன்னொரு மேட்டர் நம்ம சொல்லி ஆகணும். கழுதைகள் சோஷியல் அனிமல், கூட்டமாக தான் வாழும். ஆனால் அப்படி கூட்டமாக வாழும்போதும் ஒரே கூட்டத்தில் அது வாழாது. அதாவது என் கூட்டம் யாரும் நீ உள்ளே வந்துடாத அப்படின்லாம் கழுதை சொல்லாது. யார் வேணால் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் அதோடைய தலைவனாக ஒரு கழுதை இருக்கும் இல்லையா, அதை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும். அப்படி ஒரு வேளை டிஸ்டர்ப் ஆச்சுன்னா ஃபைட் பண்ணி யார் பவர்ஃபுல் அப்படிங்கிறத காட்டும் கழுதைகள். அதே மாதிரி இந்த கூட்டமாக இருக்குங்களே, அந்த கூட்டமும் ரொம்ப நாளைக்கு இருக்காது. கட்சியை கலைக்கிற மாதிரி அந்த கூட்டத்தை வந்து கலைச்சிட்டு புதுசாக இன்னொரு கூட்டத்தை வந்து உருவாக்கும் கழுதைகள். இப்படி கூட்டமாக உருவாக்குறதுல எப்படி கண்டும் காணாமல் ஜாலியாக இருக்குதோ அதே மாதிரி தான் கபி கபிலையும் ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு இனம் கழுதை. நான் இவங்களோட தான் ஜோடி சேருவேன், அவங்களோட தான் ஜோடி சேருவேன்னு இல்லாமல் பிடித்த எல்லாரு கூடயும் ஜோடி சேரக்கூடிய ஒரு இனம் கழுதை. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்தாலும் குதிரையோட வந்து கலப்பினம் செய்யும் கழுதைன்னு, அதே மாதிரி தான் ஜீப்ரா கூடயும் நேச்சுரலாகவே கழுதைகள் வந்து கலப்பினத்தை உருவாக்கும். அப்படி ஜீப்ராவுக்கும் கழுதைக்கு பிறக்கக்கூடிய அந்த உயிரினத்துக்கு பேர் என்ன தெரியுமா? ஜீப்ரினா, ஜீப்ரெட், ஜிப்ரின்னி, ஜெப்ராய்டு, ஜெப்ரஸ், அப்புறம் ஜெடாங்க். இப்படி வித்தியாச வித்தியாசமான பேர்களில் இந்த டாங்கீஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் கழுதைகள் மிகப்பெரிய அளவுக்கான பங்களிப்பு அப்படிங்கிறத தந்திருக்கு. காயமுற்றவர்களை காப்பாற்றின வேலைகள்லாம் கழுதைகள் செஞ்சிருக்கு. இப்போ ரீசெண்டாக நடந்த உக்ரைன் போரில் கூட ரஷ்யா வந்து கழுதைகளை பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி பரிணாம வளர்ச்சியிலேருந்து போர்க்காலம் வரைக்குமே கழுதைகளுடைய பயன்பாடுங்கிறது மனிதர்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கு. ஆனாலும் கழுதைகளை ரொம்ப தரமட்டத்தில் வச்சு பார்க்கக்கூடிய பழக்கம் தான் மனுஷனுக்கு இருந்திருக்கு. தமிழ் அரசர்கள் ஆப்போனண்ட்டை பார்ட்டியை வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவனுடைய கோட்டையை தரமட்டமாக்கிட்டு அவனுடைய நிலத்தில் கழுதையை வச்சு உழுவாங்களாம். உழுது அதில் வந்து எள்ளுலாம் வந்து போடுவாங்களாம். அது வந்து அந்த அரசனை அவமதிக்கக்கூடிய செய்யலாம். கழுதையை வச்சு உழ வச்சுட்டான் பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக அது இருக்குமா. அதே மாதிரி ஊர் சபை அப்படிங்கிறது சோழர்களுடைய காலகட்டத்தில் இருந்திருக்கு. அந்த ஊர் சபையில் ஒருத்தராக தேர்தலில் தான் தேர்ந்தெடுக்கக்கூடிய முறைங்கிறது இருந்திருக்கு. அப்படி தேர்தலில் போட்டியிடுறவருக்கு இந்த தகுதியெலாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிப்புங்கிறத உத்திரமேரூர் கல்வெட்டுங்கிறது தருது. அந்த கல்வெட்டில் ஒருத்தர் கழுதை மேலே ஏறி இருந்தார்னா அவர் தேர்தலில் நிற்கிறதுக்கு தகுதி இல்லாதவர் அப்படிங்கிற குறிப்புங்கிறது தருது. அப்போது அப்பத்தில் இருந்தே ஒருத்தன் தப்பு செஞ்சுட்டான் அப்படின்னா அவனை கழுதை மேலே ஏற்றி கரும்புள்ளி செம்புள்ளிலாம் குத்தி ஊரை சுற்றிட்டு வர வைக்க வேண்டிய வழக்கங்கிறது அப்பத்துலேருந்து இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஸோ அவமானத்தின் சின்னமாக கழுதை அப்படிங்கிறது பார்க்கப்பட்டிருக்கு. ஆனால் இது ரொம்ப லேட்டரான் பீரியடில் தான் உருவாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தில் நமக்கு கிடைச்ச சிம்பிள்ஸில் பார்த்தீங்கன்னா கழுதை சிம்பிள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ கழுதையை அவங்க ரொம்ப முக்கியமான ஒரு விலங்காக வந்து கன்சிடர் பண்ணியிருக்காங்க. இது பண்டைய நாகரிகங்களில் ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ரொம்ப லேட்டரான பீரியடில் தான், இன்னும் சரியாக சொல்லணும்னா குதிரைகளுடைய ஆதிக்கம் அதிகமாக ஆரம்பித்ததுக்கப்புறமா தான் கழுதைகள் அவங்களுக்கான இடத்த வந்து இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கும் ஒரு சில இடங்களில் கழுதையை கொண்டாடக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. மெக்சிகோ, கொலம்பியா மாதிரியான நாடுகளில் கழுதைக்குன்னு தனியாக ஒரு திருவிழாவே நடத்துகிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அந்த திருவிழா நடக்கும். அதில் கழுதையில் வந்து வித்தியாச வித்தியாசமாக காஸ்டியூம்லாம் போட்டு கொண்டு வருவாங்க. அயன்மேன், ஸ்பைடர்மேன் மாதிரிலாம் கழுதைக்கு காஸ்டியூம் போட்டு கொண்டு வருவாங்க. அதே மாதிரி கழுதை மேலே உட்காந்து போலோ ரேஸ் நடத்துகிற வழக்கம்லாம் அதில் உண்டு. அதே மாதிரி கிறிஸ்தவ மதத்தில் பார்த்திங்கன்னா கழுதைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம்ங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து ஒரு வாட்டி பயணம் செய்யும்போது கழுதை மேலே தான் அவர் கொண்டு வரப்படுவார். அதனால் கழுதைக்கு ஒரு புனித தன்மைங்கிறது கிறிஸ்டியானிட்டியில் வந்து உருவாயிருச்சு. இன்னும் ஒரு சில இதிலலாம் பார்த்தீங்கன்னா கழுதையை வந்து ரொம்ப ஆஸ்பிஷியஸான ஒரு சிம்பிளாக பார்ப்பாங்க. கழுதை கடவுளை வந்துச்சு அப்படின்னா நல்லது நடக்கும், என்னை பார் யோகம் வரும் அப்படிங்கிற மேட்டர்லாம் இதுலேருந்து வந்த நம்பிக்கை தான். அதே மாதிரி கழுதைங்கிறது ரொம்ப முக்கியமான சிம்பிள்ஸாகவும் ஒரு சில இடங்கள்ல இருக்குது. நீங்கள் யூஎஸ்ஏவுடைய டெமோக்ராட்டிக் பார்ட்டியுடைய சிம்பிள் எடுத்து பார்த்தீங்கனாலே அந்த கட்சியுடைய அடையாளமாக கழுதை அப்படிங்கிறது தான் இருக்குது. இதே மாதிரி கழுதைக்கு அரசியல் கனெக்ஷன் அப்படிங்கிறது நம்ம ஊர்லேயே இருக்குது. துக்ளக் மேகசின் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வரக்கூடிய அட்டைப்பட கார்ட்டூனில் அதிகமாக சோ காலத்தில் இருந்தே கழுதை அப்படிங்கிறத தான் பயன்படுத்துவாங்க. கழுதை வந்து போஸ்டர் சாப்பிட்டுட்டு இருக்கோம், இன்னொரு கழுதை வந்து கேள்வி கேட்கும், நக்கலாக பதில் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி அந்த நையாண்டிங்கிறது கழுதையை வச்சு தான் வந்து ஷோ வந்து விளையாடிருப்பார். இதுதான் கழுதைகளை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்கள். சரிப்பா, அந்த பாகிஸ்தான் சைனா மேட்டர் சொன்னியே, அதை மிஸ் பண்ணிட்டியே அப்படி தானே யோசிக்கிறீங்க? சொல்கிறேன் சொல்கிறேன். சைனா வந்து பாகிஸ்தான் கிட்ட இருந்து அதிகமாக கழுதைகளை இறக்குமதி பண்ணுது. எந்த அளவுக்கு இது நடக்குது அப்படின்னா ஹை டிமாண்ட் ஆயிடுச்சு. பாகிஸ்தானில் இதுக்குன்னே ஒரு மார்க்கெட்டு வந்து உருவாகி கழுதைகள் ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் விற்கக்கூடிய சூழல்ங்கிறது வந்திருக்கு. ஏன் கழுதைகளை இப்படி வந்து சைனா வந்து பாகிஸ்தான் கிட்டேருந்து வாங்குறாங்க அப்படின்னா, சைனா வந்து அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் மெடிசனை மதிக்கக்கூடிய ஒரு நாடு, அதை என்கரேஜ் பண்ணக்கூடிய நாடு. சைனாவுடைய ட்ரெடிஷ்னல் மெடிசனில் கழுதையுடைய தோல்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு கெமிக்கலுங்கிறது அவங்களுக்கு பல நோய்களை தீர்க்கக்கூடிய மருந்துக்கு பயன்படுது. அதனால் அவங்க நாட்டில் அதிகமாக கழுதைகளை வந்து வேட்டையாடி இருக்காங்க. அது கழுதைகளோட எண்ணிக்கையை வந்து குறைக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ தான் பாகிஸ்தானில் அதிகமாக கழுதைங்க இருக்குது அப்படிங்கிற மேட்ருங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
எது?
அதுக்கப்புறமா பாகிஸ்தான்லேருந்து அதிகமாக இப்போ கழுதைகளை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய கழுதை மார்க்கெட்டுங்கிறது உருவாயிருக்கு. பொருளாதாரத்தில் பலவீனமாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு கழுதை மூலமாக இப்படி ஒரு காலம் வரும் அப்படிங்கிறது அவங்களுக்கே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். அதனால தான் சொல்கிறாங்க போல், என்னை பார் யோகம் வரும். சரி, ஓகே பிக் பஸ், கழுதை பற்றின விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன்.
இதெல்லாம் நிறைய பேருக்கு போய் சேரணும்னா நீங்கள் ஷேர் பண்ணால் தான் உண்டு. கழுதையை பற்றி எந்த கழு சாரி கழுதையை பற்றி யார் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணிவிடுங்க. ஆனால் நிறைய பேர் வீடியோ பார்த்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. கழுதை மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன், கழுதை காதில் விழுதா இல்லையான்னு தெரியல. கழுதை அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்கிறதுல தான் என்ன இருக்குது, அமுக்கி விட்டு போங்க, சந்தோஷப்படுவேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.